ஆ மக்களே ரெடியா இருந்துக்கோங்க. இந்த வீட்டுக்குள்ள இருந்து யாரோ ஒருத்தர் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா அக்கா வீட்டுக்குள்ள உமன் கார்டை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா ஆப்போசிட்ல யாரா பேசிட்டு இருந்தாங்கன்னா அது பேசி பார்ப்பாங்க. அக்கா ஒரு கட்டத்துக்கு மேல முடியலன்னா ஒரு பொண்ணுனா இப்படிலாம் பண்ணிருவியா, ஒரு பொண்ணுனா அடிக்கிற மாதிரி வருவியா, ஒரு பொண்ணுனா சீரிட்டு வருவியான்னு சொல்லிட்டு அக்கா மெது மெதுவா கையில உமன் கார்டை தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப மட்டும் வீட்டுக்குள்ள மொத்தம் மூணு பேருக்கு தூக்கியிருக்காங்க. பட் இன்னும் ஒருத்தருக்கான உமன் கார்டு லைவ்ல வரல, அது ப்ரொமோல பார்த்திருப்பீங்க. நம்ம காமு மாமா ஆப்போசிட்ல காமு என்ன தொட்டுட்டான் தொட்டுட்டானாங்களே, அது மட்டும் இனிதான் வரும். பட் இப்போ வரதுக்கு லைவ்ல ரெண்டு பேருக்கு உமன் கார்டு தூக்கியிருக்காங்க. ஒன்னு நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள், இன்னொன்னு Vinoth அவர்கள். ப்ரோ இந்த ரெண்டு பேரும் என்ன ப்ரோ பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா நேத்தே நம்ம பிரவீன் ராஜ்க்கு ஆப்போசிட்ல நம்ம அக்கா வந்து உமன் கார்டை தூக்குனாங்க. என்னன்னா நேத்து வந்து நம்ம அக்கா வந்து கனி அவர்கள்ட்ட சண்டை போட்டுட்டு அந்த துணியை கொடுக்க மாட்டேன்னு ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்கல்ல, அந்த ஃபைட் டீலக்ஸ் ரூம் முன்னாடி வச்சு நடந்துட்டு இருக்கும்போது அந்த டீலக்ஸ் ரூம் வாசல்ல நம்ம பிரவீன் அவர்கள் வந்து விஜே பாருட்ட அந்த துணியை முத கையில எடுங்க, கீழே வந்து பெருக்கல, முத கையில எடுங்க கையில எடுங்கன்னு சொல்லும் போது விஜே பாரு எடுக்க முடியாதுடா, எடுக்க முடியாது, அதெல்லாம் முடியாது, நீ சொல்லி நான் கேட்கணுமா, நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி கோவப்பட்டு ஒரு மாதிரி ரக்கடா பேசிட்டு இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம தலை, அதாவது பிரவீன் அவர்கள், எடுங்க அங்க பெருக்கல பெருக்கல, நான் சொல்றதை கேளுங்க, என்னோட ஆர்டர் வந்து இப்ப நான் சொல்றதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, எடுங்க அங்க அழுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு பிரவீன் சொல்ல சொல்ல எடுக்க முடியாது, நீ சொல்றான் கேட்க முடியாது, சும்மா எக்ஸசைஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்தி இருப்பாங்க. கத்தனோடனே நம்ம பிரவீன் ராஜ் என்ன பண்ணியிருப்பாருன்னா, எடுங்க எடுங்க நான் சொல்றேன் நான் கேட்கணும், நான் சொல்றேன் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கையை கையை நீட்டி பேசியிருப்பாப்ல. பேசணுன்னே நம்ம அக்கா என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா, அப்படி மெதுவா அப்படி பின்னாடி போற மாதிரி போயிட்டு, என்ன ஒரு மாதிரி வார, என்ன ஒரு மாதிரி கையை நீட்டுற, என்ன என்ன ஒரு மாதிரி தள்ளி நில்லு தள்ளி நில்லு, என்ன ஒரு மாதிரி பக்கத்துல வர, என்ன தொடாத தள்ளி நில்லுன்னு சொல்லிட்டு அக்கா அந்த இடத்துல மெதுவா அப்படி காடை தூக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. உடனே நம்ம தலைவன் என்ன பண்ணுவான்னா, நான் ஒன் ஹேண்ட் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கேன், நீங்க எப்போ சொல்ற மாதிரி ஒன் ஹேண்ட் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கேன், நான் கையை நீட்டி பேசுறேன்னு தவிர நான் மற்றபடி எதுவுமே பண்ணும் போது நீ இப்படி பேசக்கூடாது, என்கிட்ட இந்த மாதிரி பேசுற வச்சுக்காத, என்ன என்ன தொட்டு பேசுற, என் பக்கத்துல வந்து என்ன கையை கை நீட்டுற, ஒரு பொண்ணுனா நீ என்ன வேணா பண்ணுவியா, ஒரு பொண்ணுக்கு ஆப்போசிட் இப்படி தான் பேசுவேன்னு சொல்லிட்டு அக்கா மெதுவா அந்த இடத்துல உமன் கார்டை எடுத்திருப்பாங்க. அந்த இடத்துல டப்பு நம்ம பிரவீன் அவர்கள் சாணி உருட்டி சப்புன்னு அடிச்சிருப்பாப்ல. என்னன்னா இல்ல புரியல, இப்ப நீ என்ன நீ என்ன சொல்ல வர, நான் கை நீட்டுறேன் புரியல, நான் தொட்டு பேசுறேனா, அப்ப நான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கும்போது ரூம்ல இருக்கும்போது மட்டும் வந்து என் மேல சாஞ்சி சாஞ்சி பேசிட்டு இருப்பல, அப்ப அதெல்லாம் என்ன அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு சட்டுனி பிரவீன் ராஜ் சாணி உருட்டி அடிச்சிருவாப்ல. ஓகேவா, இந்த இடத்துல பேச முடியாதுல்ல. ஆனா அந்த இடத்துல அக்கா தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மலா இருக்கிற போது பிரச்சனை இல்ல, ஆனா இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்ல இப்படி கையை நீட்டிட்டு வர்றது என்ன ஏதோ த்ரெட்டிங் பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு த்ரெட்டா இருக்குது நீ பண்றதுன்னு சொல்லிட்டு அக்கா இப்படி மாத்திருப்பாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம பிரவீன் ராஜ் ரொம்ப சிம்பிளா சொல்லியிருப்பான், இல்ல நீ தப்பா பேசுற, நீ என்ன தப்பா காட்ட ட்ரை பண்ற, நீ தப்பா காட்ட ட்ரை பண்றேன்னு சொல்லி கோவப்பட்டு அந்த இடத்துல கத்திருப்பாரு. ஓகேவா, பட் அந்த இடத்துல அக்காக்கான பிளான் வந்து சக்சஸ் ஆகல. அக்கா வந்து நீ ஆர்கியூமெண்ட்ல த்ரெட்டிங் பண்றேன்னு மாதிரி அதை திருப்பி விட்டு போயிருப்பாங்க. இன்னைக்கு அதே மாதிரி திருப்பி வீட்டுக்குள்ள சண்டை போயிருக்கும்ல, அதே மாதிரி இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, நம்ம பிரவீன் அவர்கள் வந்து ஆர்மி மாதிரி நான் கொண்டு போறேன், ஆர்மி கேம்ப் மாதிரி நடத்த போறேன்னு சொல்லிட்டு காலங்காத்துல வீட்டுக்குள்ள ஒரு சம்பவத்தை பண்ணி எல்லார்ட்டையும் பயங்கரமா மொக்க வாங்கியிருப்பாப்ல. அப்படி மொக்க வாங்கும்போது என்ன லைவ்ல என்ன நடக்குது, ஓ சரி சரி சரி, காமு மாமா மேல நம்ம விஜே பாரு சாஞ்சு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல விஜே பாரு மேலதான் நம்ம காமு சாஞ்சு உட்கார்ந்துருக்காங்க. அப்படிதான் சொல்லணும் இதுக்கப்புறம். ஏன்னா எங்க அக்கா வந்து கரெக்ட் தான். எங்க அக்கா இவ்வளவு நேரம் சோஃபால இங்க உட்கார்ந்துருந்தாங்க, காமு இதுல வந்து இப்பதான் உட்கார்ந்தாரு. உட்கார்ந்து எங்க அக்கா இப்படி சாஞ்சிட்டாங்க. பட் எங்க அக்கா கிட்ட போய் கேட்டா காமு தான் சாஞ்சதா சொல்லுவாங்க. அது வேற கதை, சைட்ல வச்சிருவோம், அப்புறம் பேசுவோம். ஆ நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம், பிரவீன்ராஜ். பிரவீன்ராஜ் வந்து கோவப்பட்டு நம்ம அக்காவை பார்த்து மூடிட்டு உட்காரு அப்படின்னு மாதிரி சொல்லிப்பாப்ல. அது தப்பு, ரொம்ப தப்பு. இந்த மூடிட்டு உட்காரு வார்த்தைகள்லாம் வரக்கூடாது. அது கேப்டன் கொஞ்சம் சரியில்லை, அப்பப்போ வார்த்தையை விட்டுறாப்ல. இந்த வார்த்தையை பிடிச்சி வச்சுட்டு அக்கா அந்த இடத்துல சண்டையை போட்டிருப்பாங்க. என்னை பார்த்து மூடிட்டு உட்காருன்னு சொல்றதுக்கு உனக்கு தகுதி கிடையாது, என்னை பார்த்து நீ எப்படி மூடிட்டு உட்காரு சொல்லலான்னு சொல்லிட்டு அக்கா சண்டையை போட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் அக்காவுக்கு வந்து அது ஓகேவா ஃபீல் ஆகல, ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. அக்கா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அந்த சண்டை முடிஞ்ச பிறகு அவங்ககிட்ட போய் உட்காந்துட்டு, நான் உங்ககிட்ட நார்மலா தானே கேட்டேன், நீ ஆர்மி கேம்ப் நடத்துறியான்னு சொல்லி நான் நார்மலா தானே கேட்டேன், அப்படி நார்மலா பதில் சொல்லிருக்கலாம், என்ன மூடிட்டு உட்காருன்னு சொல்ற, ஆ என்ன மூடிட்டு உட்காருன்னு சொல்ற, என்ன ஒரு பொண்ணுனா இப்படிதான் பண்ணுவியா, ஒரு பொண்ணுக்கு ஆப்போசிட் இப்படிதான் பண்ணுவியா, ஒரு பொண்ணு இப்படிதான் இது பண்ணி மூடிட்டு உட்காரு இந்த மாதிரி வார்த்தை விடுவியா, ஒரு பொண்ணுனா உனக்கு இலக்காரமா போச்சான்னு சொல்லிட்டு அக்கா உமன் கார்டை தூக்கி முன்னாடி வச்சாச்சு. ஆனா அக்கா இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க, காரி துப்புவாங்க, சொத்த நக்கரம்பாங்க, என்ன என்ன வார்த்தைகளை வேணா யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அக்காக்கு ஆப்போசிட்ல நீங்க ஒரு வார்த்தைகள் பேசிட்டாலும் அது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அக்கா வந்து உடனே உமன் கார்டை தூக்கிடுவாங்க. நீ பண்ண விஷயம் எனக்கு த்ரெட்டா இருக்கு, நீ ஒரு மாதிரி த்ரெட்டிங் கொடுக்க மாதிரி பேசுற, நீ வந்து என்ன மிரட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து பிரவீன் ராஜ் ஆப்போசிட்ல பேசுறாங்க. அப்ப பிரவீன் ராஜ்க்கு தெரிஞ்சு போச்சு இவங்க இந்த டாபிக்கை டைவர்ட் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு சொல்லிட்டு பிரவீன் ராஜ் தலையில கை வச்சு அப்படியே உட்காந்துருவாப்ல. உட்கார்ந்தாலும் அக்கா விடாம ட்ரிகர் பண்ணிட்டே இருப்பாங்க. ட்ரிகர் பண்ணி என்ன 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 பண்ற, தலைனா என்ன வேணா பண்ணுவியா, என்ன வேணா பேசுவியா, உன் இஷ்டத்துக்கு வார்த்தை விடுவியா, என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா பிரவீன் ராஜ் ரொம்ப நேரம் பொறுமையா இருந்துட்டு சூப்பர், உங்க கூட பேசினால நன்றி அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு போயிருவார். அப்படியே ரூம்குள்ள போவாருன்னு பார்த்தா ரூம்குள்ள போகாம ரூம் வாசல்ல நிக்கிற கேமரா முன்னாடி நின்று இது அட்டர் பிளாஃப் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போயிருவாப்புல. உடனே அதான் அக்கா பிடிச்சி வச்சுட்டு என்ன அட்டர் பிளாஃப், நீ தான் தலை தான் utter flop, flop waste, flop flop, sorry flop இல்ல ஃபிளாப்பா, ஐயோ எனக்கே மறந்து போச்சா, ஃபிளாப் ஃபிளாப் தான், ஆமா ஃபிளாப் ஃபிளாப், நீ தான் அட்டர் ஃபிளாப் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா பிரவீன் ராஜா ட்ரிகர் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. பட் பிரவீன் ராஜ் கண்டுக்காம போயிட்டாப்ல. இதுல அடுத்தது இன்னொரு நபரை விட்டு பாருங்க, Vinoth அவர்கள். Vinoth அவர்களும் வீட்டுக்குள்ள சண்டை போட்டிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. Vinoth அவர்கள் நம்ம விஜே பார்க் ஆப்போசிட்ல சண்டை போட்டிருப்பாங்க. என்னன்னா இதை யார் ஏத்தி விட்டான்னா அங்க இருக்க தண்ணி பழமும் கலையரசனும். தண்ணி பழமும் கலையரசனும் தான் Vinoth சரியில்லை, Vinoth சரியில்லை, அவன் வந்து உன்னை வச்சு எல்லாம் இது பண்ணிட்டு உனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டான், அவன் பாரு இப்போ கூட உனக்கு ஆப்போசிட்ல பேசுறான்னு சொல்லிட்டு தண்ணி பழம் ஏத்தி விட்டதுனால நம்ம விஜே பார் என்ன செய்வாங்கன்னா, இவன் இப்படித்தான் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பார் சும்மா, இவருக்கு அஞ்சு ஓட்டு விழுந்ததுக்கு நான் காரணமா, என்ன வச்சா இவனுக்கு அஞ்சு ஓட்டுகள் விழுந்துச்சு, நீ பண்ண கேவலமான விஷயத்துக்கு தான் உனக்கு அஞ்சு ஓட்டுகள் விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு வினோத்தை பத்தி உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப Vinoth சைட்ல தள்ளி தான் உட்கார்ந்துருப்பாரு, ரொம்ப நேரம் பொறுமையா இருப்பாரு. பொறுமையா இருந்த மனுஷன் தாங்க முடியாம வந்து இருந்துட்டு, இங்க பாரு, என்னை பத்தி நீ பேசாத, என்னை பத்தி பேச உனக்கு ரைட்ஸ் இல்லை, நான் உன்னை பத்தி பேசணும், நான் பாட்டு தானே போய் உட்கார்ந்துருக்கேன், உன்னை பத்தி நான் எதுவுமே எடுக்கல, எதுக்கு நீ என்னை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு Vinoth அவர்கள் கேட்பார். கரெக்டு தானே? அங்க சண்டை முடிஞ்சிட்டு Vinoth வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அவன் உனக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லை, நீ என்னமோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டார். போன பிறகும் ஒரு மனுஷனை பிடிச்சி ட்ரிகர் பண்ணா என்ன அர்த்தம்?
ஏன் அது வந்து இப்ப எதுக்கு இதை முக்கியமா பண்றாங்கன்னா தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்றாங்களாம். ஏன்னா தண்ணி பழத்துக்கான ஓட்டுக்களை கறக்கணும்ல, அதுக்கு தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே வினோத்தை போட்டு அடிக்கிறாங்க. அப்போ வினோத் அங்கிருந்து வந்துட்டு உன்னை பத்தி நான் பேசல, என்னை பத்தி பேசாத, என்னை பத்தி பேச உனக்கு எதுவுமே இல்லை சரியான்னு சொல்லிட்டு சொன்னா அக்கா அங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் அப்படித்தான் பேசுவேன், உன்னை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்ல நீ யாரு, நான் அப்படிதான் பேசுவேன், இது ஏன் வாய், நான் என்னமோ பேசுவேன், அதெல்லாம் நீங்க கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு அக்கா வினோத்துக்கு ஆப்போசிட்ல பயங்கரமா சண்டை செஞ்சிருப்பாங்க. சண்டை செஞ்சு முடிச்சோன்னா வினோத் பாப்பாரு, நீ என்னமோ பண்ணுமான்னு சொல்லிட்டு வினோத் அந்த இடத்துல கத்திட்டு கிளம்பிடுவார். கிளம்புன பிறகு தனியா உட்கார்ந்துருக்க நம்ம விஜய பாரு வாண்டடா வீடு ஃபுல்லா கேட்கணும்னு சொல்லி ஒரு விஷயத்த கத்துறாங்க. இவன் என்ன ஒரு மாதிரி ஏறிட்டு வந்து என்ன பத்தி பேசாதங்க, ஒரு பொண்ணுனா அந்த வீட்டுல எதுவும் பேசக்கூடாதா, ஒரு பொண்ணுனா உனக்கு என்ன, சும்மா பாட்டுக்கு வந்துட்டு என்ன பத்தி பேசாத என்ன பத்தி பேசாத, நான் உன்னை பத்தி தான் பேசுவேன், வீட்டுல பிரச்சனை இருந்தா பேசுவேன், ஒரு பொண்ணுனா நீங்க எப்படி வேணா அடக்குவீங்களா, உங்க இஷ்டத்துக்கு வார்த்தை விடுறீங்க, உங்க இஷ்டத்துக்கு கையை நீட்டிட்டு வாரீங்க, நான் மட்டும் சாரி கேட்டுட்டே இருக்கணுமா, ஒரு பொண்ணா பண்ண என்ன பண்ணாலுமே தப்பான்னு சொல்லிட்டு ஒரு பெண் ஒரு பெண் ஒரு பெண்ணு சொல்லிட்டு அக்கா உமன் கார்டை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி உமன் கார்டை எடுத்துக்கிட்டே இருக்காங்க, கலர் கலரா எடுக்கிறாங்க. வீட்டுக்கு அந்த ரெண்டு பேருக்கு எடுத்தாச்சா. அடுத்தது நைட்டு நம்ம காமுக்கு ஆப்போசிட்ல. பட் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் பெட் இருக்குல்ல, ஃப்ளவர் பெட்ல நம்ம விஜே பார்வதியும் நம்ம திவாகரவங்களும் உட்காந்து எல்லாரையும் கிண்டல் பண்ணி ஏதோ பேசிட்டு இருக்காங்க. எப்பவும் போல எப்பவும் போல ஒரு மாதிரி கலாய்ச்சி பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா கெமியை பத்தி ஏதோ இங்க உட்காந்து கத்தி கத்தி பேசிட்டு இருக்காங்க. கெமி சீன் போட்டுட்டு இருக்கா, வியானா சீன் போட்டுட்டு இருக்கா, ஏதோ ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம காமு மாமா அப்படியே மெதுவாக நடந்து வந்து விஜே பாரு சைடில் வந்து உட்கார்றாரு. ஓகேவா, அந்த ஃப்ளவர் பெட்டோட எண்டில் வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்தோடனே நம்ம விஜே பார்வதி அவர்கள் தான் மெதுவாக அப்படியே சாஞ்சிட்டு போயிட்டு இப்படியே காமு மேலே சாஞ்சிக்கிட்டு, அண்ணே எங்க ரெண்டு பேர் பார்க்க எப்படி இருக்கு, ஓகேவா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு தண்ணி பழம் கூச்சமே இல்லாம சூப்பரா இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே அதுக்கு நம்ம அக்கா என்ன சொல்றாங்க தெரியுமா, நல்லா தானே இருக்கு, இதுல என்ன இருக்கு, சும்மா இந்த வீட்டுல எல்லாருக்கும் பொறாம, எங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசினாலே அதை தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க இந்த வீட்டுல உள்ள எல்லாருக்கும் இதே வேலையா போச்சு. ஒரு பெண் வந்து ஒரு பையன்ட்ட நல்லா பேசக்கூடாதா, ஒரு பெண் வந்து ஒரு பையன்கிட்ட க்ளோஸா பழகுனா எல்லாரும் இப்படிதான் பேசுவாங்களான்னு சொல்லிட்டு திரும்பியும் வீடு மொத்தமா சேர்த்து உமன் கார்டை தூக்குறாங்க. கோ நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்க, ஏது எது பண்ணிட்டு இருக்க டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன்ல மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீ அவன் கூட எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு, அதாவது பேசுற விஷயங்களை சொல்றேன், எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு திருப்பி அவனை பத்தியே நைட்டு அவன் தப்பா தொட்டுட்டான், தப்பா பழகுறான், பவுண்டரிஸை தாண்டான்னு சொல்லி சொல்றேன்னா நீ எந்த லெவலுக்கு ஒரு கேடு கெட்ட கேம் விளாண்டுட்டு இருக்கு தெரியுமா, எந்த லெவலுக்கு ஒரு கேடு கெட்ட கேம் விளாண்டுட்டு இருக்கு தெரியுமா. நீ உன்னை கேமர்னு சொல்லிக்கவே கூடாது, நீ ஒரு கண்டென்ட் கிவரும் கிடையாது, நீ ஒரு டாக்ஸிக். என்ன பொறுத்த வரைக்கும் விஜே பாரு அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு பெரிய டாக்ஸிக். தேவைன்னா காலை பிடிச்சி தொங்கிடுறாங்க, தேவையில்லைன்னா கழுத்தை பிடிச்சி தூக்கிடுறாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. இது என்ன ப்ரோ டைலாக்கை மாத்திருக்கீங்க, இதுக்கு முன்னாடி தேவைன்னா காலை பிடிப்பாங்க, தேவையில்லைன்னா காலை இழுப்பாங்கன்னு தானே சொன்னீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பீங்க. நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, தேவைன்னா காலை பிடிப்பாங்க ப்ரோ, தேவை இல்லைன்னா கழுத்தை பிடிப்பாங்க ப்ரோன்னு. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போ எல்லாருக்கும் ஆப்போசிட்ல உமன் கார்டை தூக்கி ஒரு கேம் விளையாட ட்ரை பண்றாங்க. ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப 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 கேவலமா இருக்குது. இதே இந்த வீட்டுக்குள்ள இருக்க சுபிக்ஷா பத்தி இவங்க பேசுவாங்க, கெமி பத்தி பேசுவாங்க, எல்லா கனி அவர்களை பத்தி பேசுவாங்க. அவங்க எல்லாம் பெண்கள் இல்ல, இவங்க மட்டும் தான் பெண், அப்படிதானே? இப்படிதான் போயிட்டு இருக்கு காய்ஸ். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? உமன் கார்டு செல்லுபடியாகுமா? இதை பத்தி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. உங்க பக்கத்துல தண்ணி போல ஒருத்தர் இருக்காரு பாருமா, அவர் குடும்பத்தை அவர் தான் மோந்து பார்த்துட்டு ஏங்க அப்படின்னு இருக்காரு.